தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தீட்டு, இன்றைக்கு தீட்டு எதெல்லாம் நம்மை நம்முடைய வாழ்க்கையை தீட்டுப்படுத்தும் என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் ஒரு வீட்டுக்கு போகிறார்கள் விருந்துக்கு. அந்த விருந்துக்கு போகும்போது அவர்கள் எல்லாரும் கை கழுவாமல் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அங்கே வந்திருக்கிற குருமார்கள், இன்னும் நிறைய வேதத்தை கற்று அறிந்தவர்கள் போன்ற ஜனங்கள் அதை கவனித்து பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். தங்களுக்குள்ளேயே முணுமுணுக்கிறார்கள், என்ன இவர்கள்லாம், இவர் இவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியாக இருக்கிறாரு இயேசு கிறிஸ்து, அவருடைய சீஷர்களும் கூட இருக்கிறாங்க, எல்லாருமே கை கழுவாமல் சாப்பிட்றாங்களே அப்படின்னு நினச்சி அவங்க முறுமுறுக்கிறார்கள். அது ஒரு பெரிய குற்றமாக நினைக்கிறார்கள். ஏனென்றால் அந்த காலத்தில் யூதர்கள் எங்கேயாவது கடைக்கு வெளியில் போயிட்டு வந்தாலோ இல்லை ஏதாவது விஷயமா போய் வெளியில் போயிட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ளே வரும்போது கை கழுவிட்டு கால் கழுவிட்டு மூஞ்சி கழுவிட்டே தான் வருவாங்க. அடிக்கடி எப்போ எத்தனை டைம் போயிட்டு வந்தாலும், பத்து டைம் போயிட்டு வந்தாலும் பத்து டைம் கை கால் மூஞ்சி கழுவிட்டு தான் வருவாங்க. அவங்களுடைய அது பழக்க வழக்கம் அப்படி. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் சீஷர்களும் அப்படியெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கேர் பண்ணலை, சாதாரணமாக இருக்க இருந்து சாப்பிட்றாங்க. இதை பார்த்து அவங்க ஆச்சரியப்படும்போது ஆண்டவர் அதை கவனிக்கிறார். அவருக்கு அது தெரிஞ்சு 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 விடு விடுகிறது. உடனே அவர் அங்கே இருக்கிற அந்த விருந்துக்கு அழைத்த அவருக்கு கூப்பிட்டு சொல்கிறாரு, அதாவது மனுஷனுடைய வாய்க்குள்ளே போவது எதுவும் அவனை தீட்டுப்படுத்தாது. ஏனென்றால் அது வயிற்றுக்குள்ளே போய் ஜீரணமாகி அதனுடைய கழிவெல்லாம் ஆசன வழியாக வெளியே போய்விடும். ஆனால் மனிதனுடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வெளியே வருகிற வார்த்தைகள் தான் அவனை தீட்டுப்படுத்தும். எப்படி என்றால் துர்சிந்தனைகள், காம இச்சைகள், துரோகங்கள், வன்கண்கள், பொறாமைகள், இவைகள்தான் மனிதனுடைய வாழ்க்கையை தீட்டுப்படுத்தும். அவனுக்கு வாய்க்குள்ளே போவது அவனுக்கு தீட்டுப்படுத்தாது, கை கழுவாமல் சாப்பிடுவது தீட்டுப்படுத்தாது. அவன் இருதயத்தில் இருந்து வெளியே வரக்கூடிய வார்த்தைகள் தான் ஒரு மனிதனுடைய மொத்த வாழ்க்கையும் தீட்டுப்படுத்தி அழித்துவிடும் என்பதாக அவர் எச்சரிக்கிறார். ஆகையால் இதை நாம் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. இன்றைக்கு நம்ம அநேகர் யாராவது இலை வீட்டுக்கு போயிட்டு வந்தால் தொட்டுட்டா தீட்டுங்கிறாங்க, இல்லை பெண்கள் வீட்டுக்கு தூரமாக இருந்தால் அவங்க ஏதாவது தொட்டுட்டா இதெல்லாம் அதில் தீட்டுங்கிறாங்க. இதே போல் சில அற்பமான காரியங்களை நாம் தீட்டு என்று தவறாக நினைக்கிறோம். அதெல்லாம் தீட்டே கிடையாது சகோதரர்களே. அதாவது நம்முடைய இருதயம் தூய்மையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அதிலிருந்து புறப்பட்டு வெளியே வரக்கூடிய வார்த்தைகளும் ஒரு நல்ல சுத்தமான வார்த்தைகளாக இருக்கும். இருதயம் கரைபடைந்து இருக்குமானால், இருதயத்தில் ஒரே அசுத்தங்கள், அசுத்த சிந்தனைகள், காம விகாரங்கள் காணப்படுமானால் அதுதான் வாயிலேயும் வெளியே வரும். அசிங்கமான வார்த்தைகள், சபிக்கின்ற வார்த்தைகள், ஒருத்தரை கண்டபடி ஏசுறது, திட்டுறது, இரண்டு குடும்பத்துக்கிடையே சண்டை மூட்டி விடுறது, ஒரு நல்ல மனுஷனை குற்றப்படுத்தி பேசுறது, கோல் சொல்லுதல் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுமாமா. புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில கோல் சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் குடும்பத்தையும் அழிச்சிடுறது, பிரித்து வச்சிடுறது. இப்படிப்பட்ட வார்த்தை, இப்படிப்பட்ட செயல்கள், வார்த்தைகள் தான் மனிதனை தீட்டுப்படுத்தும். நாம் சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.